பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு பென் வழங்கி வாழ்த்து கூறிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வானது இன்று தொடங்கியுள்ளது. எட்டு லட்சத்து இருபத்தி ஒன்றாயிரம் மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத உள்ளனர். இந்நிலையில் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக தமிழக வெற்றிக் கழக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி கொட்டிவாக்கம் நூற்றி எண்பத்தி ஒன்றாவது கிழக்கு வட்டம் சார்பாக தேர்வு எழுத வரும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பென் வழங்கி தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினரின் இச்செயல் பெற்றோர்களிடமும் பொதுமக்களிடமும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அதோடு தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் இன்று காலை மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பொதுத் தேர்வு எழுத உள்ள தம்பிகள் மற்றும் தங்கைகளுக்கு வாழ்த்துக்கள். பொதுத் தேர்வினை துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு தேர்வில் வெற்றி பெற்று வாழ்வில் சிகரம் தொட வாழ்த்துகிறேன் என்று இன்று காலை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து கூறியிருந்தார்.